Hi friends, welcome to RS Tamil. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கோல்டு சீட்டு போடலாமா அல்லது பேங்க் ஆர்டியில் சேவ் பண்ணி மெச்சூரிட்டி அமௌண்ட் வச்சு நம்ம வந்து அடுத்து கோல்டு வாங்கலாமாங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் வந்து ஒரு ஸ்கீம் போட்டிருக்கேன், அதை வந்து உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதை வச்சு பாருங்கள். இப்போ வந்து நான் 2000 மந்த்லி வந்து போட்டிருக்கேன். போன வருஷம் பிப்ரவரி மாதம் போட்டிருக்கேன். அப்போ வந்து 5100 ரூவா இருந்திருக்கு. அடுத்து வந்து டிசம்பரில் 5800 ரூவா வந்துடுச்சு. 11 மந்த்ஸில் டோட்டலாக வந்து 700 ருபீஸ் கோல்டு ரேட் ஏறி இருக்குது. நான் வந்து 11 மந்த்ஸ் 22,000 டோட்டலாக கட்டியிருக்கேன். டோட்டல் கிராம்ஸ் எனக்கு அக்குமுலேட் ஆனது 4 கிராம்ஸ் அக்குமுலேட் ஆகிருக்கு. இதே இது பேங்க் ஆர்டியில் போட்டால் மாதம் மாதம் 2000 போட்டால் எவ்வளோ வருங்கிறத நம்ம இப்போ கால்குலேட் பண்ணலாம். இப்போ வந்து நான் 5000 இருக்குது, ஆல்ரெடி நம்ம வந்து 2000 இப்போ மாற்றிக்கிறேன். அடுத்து வந்து டென்யூரை வந்து நான் 11 மந்த்ஸுக்கு இப்போ மாற்றிக்கிற போகிறேன். அடுத்து rate of interest mostly 6 point something கொடுக்குறாங்க, நான் வந்து 7 வச்சுக்கிறேன். கால்குலேட் பண்ணால் டோட்டலாக வந்து நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டும் பேங்க் ஆர்டியில் 785 வருது. ஸோ இப்போ வந்து ஒரு கிராமுடைய ரேட் வந்து 5800 ரூவா இன்றைக்கி டேட்டுக்கு. ஸோ 4 கிராம்ஸ் ஈக்குவல் நம்ம என்னென்னு 4 இன்ட்டு 5 இன்றைக்குடைய கிராம் ரேட்டுனா 5800 நம்ம பண்ணுவோம். போட்டால் 23,200 ரூவா வருது. அதுக்கடுத்து அதுக்கு சேதாரம் வந்து மினிமம் வந்து எல்லா கடையிலுமே 10% வரும். சில கடைகளில் அதிகமாகவும் இருக்கும். நம்ம வந்து நம்ம என்ன வாங்க போகிறோங்கிறத பொறுத்து மாறும். அப்ராக்சிமேட்டாக ஒரு வந்து 10% நம்ம வச்சுக்கிறோம். 10% வச்சுக்கிட்டோம்னா 23,200ல 10% வந்து 2,320 ரூபா வருது. டோட்டலாக வந்து நம்ம ஒரு கோல்டு வாங்க 25,220 ரூபா வருது. இதே இது கோல்டு ஸ்கீமில் நான் வந்து போட்டதுனால எனக்கு எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னா 22,000 ரூபா வருது. அதுக்கு நான் 3% ஜிஎஸ்டி மட்டும் நம்ம கட்டணும். ஜிஎஸ்டி வந்து 660 ரூபா வருது. டோட்டலில் 22,600. இது நான் பேங்க் ஆர்டியில் போட்டு மெச்சூரிட்டி அமௌண்ட் எடுத்திருந்தேன்னா ஆல்ரெடி 22,000 ரூபா ப்ளஸ் வந்து 10% சேதாரம் ப்ளஸ் 3% ஜிஎஸ்டி கட்டணும். 3% ஜிஎஸ்டி 765 ரூபா வருது. டோட்டலாக 26,285 ரூபா வருது. ஸோ இதிலே நீங்கள் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு. ஆனால் டோட்டல் ப்ராஃபிட் இப்போ எவ்வளோன்னு நம்ம கண்டுபிடிப்போம். டோட்டல் ப்ராஃபிட் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆர்டி மெச்சூரிட்டி அமௌண்ட் நம்மளுக்கு வந்தது 22,785. நம்ம 4 கிராம்ஸ் வாங்குறதுக்கு ஆர்டி மெச்சூரிட்டியில் வந்து பாருங்கள் 26,285 ரூபா வருது. கோல்டு ஸ்கீம் நம்ம போட்டதுனால 22,660 ரூபா வருது. டிஃப்ரெண்ட் 3,625 ரூபா வருது. இதில் வந்து நம்மளுக்கு ஆர்டி இன்ட்ரெஸ்ட்டாக நம்மளுக்கு வந்தது 785 ரூபா வந்துச்சு. ஸோ நம்ம அதையும் கழிச்சிக்கிட்டால் 2,840 ரூபா வருது. ஸோ டோட்டல் நம்மளுக்கு ப்ராஃபிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2,840 ரூபா. ரெண்டுக்குரிய டிஃப்ரெண்ட் நம்மளுக்கு ப்ராஃபிட்டாக கிடைக்குது. கால்குலேஷன் மூலமாகவே நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு வந்து கோல்டு ஸ்கீம் போடுறது தான் பெஸ்ட்டானதாக இருக்கும். கோல்டு உங்களை பொறுத்தவரை கோல்டு சீட்டு பெஸ்ட்டாக அல்லது பேங்க் ஆர்டி கமெண்ட்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.